Sindhu Bhairavi new promo. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க சிந்து இருந்துட்டு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டருடைய மனசு மாறுது, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மகா ரொம்பவே யோசனையில் இருக்காங்க. உடனே என்னக்கா யோசிச்சுட்டு இருக்க? இல்லைடா, சிவாவோடைய ரூமில் ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஆனால் போயிட்டு பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை, கபோர்டு திறக்கிற வரைக்குள்ள அவன் அவ்வளோ பதட்டமானான்றாங்க. நீ என்னக்கா நினைக்கிறேன்றாங்க. டேய், எனக்கு என்னவோ அந்த சிந்து வந்திருப்பாளோ அப்படின்ட்டு சந்தேகமாக இருக்கு. அக்கா ஆடி மாதத்துக்கு அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அவள் போய் எப்படிக்கா வருவா? இல்லைடா, எனக்கு என்னவோ அவள் வந்திருப்பாளோ அப்படின்ட்டு சந்தேகமாகவே இருந்துட்டு இருக்கிறான்றாங்க. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு பயப்படுறானே அப்படின்னுவாங்க. அக்கா சிவாக்கு தான் சிந்துனாலேயே ஆகாதுடே, ஒரு கொஞ்ச நாளாக அவன் அப்படியேடா இருக்கான், சிந்துனா உயிர் அப்படின்ற மாதிரிலாம் அவன் இருந்துட்டு இருக்கான்றாங்க. நாம நினைக்கிற மாதிரி அவன் இல்லடா, இப்போ டோட்டலாகவே அவன் மாறிட்டான்றாங்க. சரிக்கா இப்போ என்ன பண்ணலான்னு சொல்ல வரேன்றாங்க. இல்லடா, சிவா உடைய ரூமுக்கு அப்பப்போ சிந்து வந்து போறாளோன்னு சந்தேகமா இருக்கு, நம்ம சிவாவை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு மகன் சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா ஃபாலோ பண்ணிடலாம் விடு, இதெல்லாம் பெருசா யோசிக்காத அப்படின்னு இசைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து அப்பப்போ வீட்டுக்கு வராங்க, சிவா பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தெரிய வந்தா மகா அடுத்து என்ன பிளான் பண்ண போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.